Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக செய்யக்கூடிய தொக்கு எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ஒன் டைம் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. சூடான சாதம், இட்லி, தோசைக்கு பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடாய் ஹீட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துருங்க. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இது கூட 3 பீஸ் சின்ன பீஸாக எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயம் 3 பீஸ் சேர்த்துக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துக்கோங்க. முழு தனியாக இருந்துச்சுன்னா அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வறுபட்டதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. காரம் கொஞ்சம் கூட வேணும்னா 5லேருந்து 6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சதுக்கு அப்புறமா இது கூட 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாத அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இது நல்லா சிம்மில் வச்சுட்டு மொறு மொறுப்பாக வர வரைக்கும் வறுத்துக்கிற போகிறோம். கருவேப்பிலை உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவுக்கு கூட குறைய சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கொஞ்சமாக செய்கிறனால 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச கடுகு, வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா கடைசியாக இதில் கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிக்கிற போகிறோம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கடாய் ஹீட் பண்ணிவிட்டு 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் சின்ன வெங்காயம் 10 சின்ன வெங்காயமும் ஒரு 5 பீஸ் அளவுக்கு பூண்டு எடுத்து நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு தோலோடையே சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு இடிச்சிட்டு சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறமா நம்ம வறுத்து அரைச்ச பொடி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா புளிப்புக்காக நான் இன்றைக்கி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிட்டு இந்த தண்ணியை ஊற்றிக்கிற போகிறேன். இப்போ சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 செகண்ட் நல்லா கலந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டிங்கன்னா சூப்பரான தொக்கு ரெசிபி ரெடி ஆயிடும். இது 3 நாள் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. நல்லா சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நெய் நல்லெண்ணெய் ரெண்டுமே சேர்த்துக்கலாம். அப்பளம் வத்தல் வச்சு சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.